சங்க இலக்கியத்தின் காலம் என்ன அப்படின்னு பார்த்தா 3ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லி காட்டுது. ஸ்கந்த புராணம் வடநாட்டில் எழுதியிருப்பாங்கல்ல, சமஸ்கிருதத்தில் தான் எழுதியிருப்பாங்க ஸ்கந்த புராணம். அது வந்து கிபி 8ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற கந்த புராணம் எப்போ எழுதியிருக்காங்கன்னா கச்சியப்ப சிவாச்சாரியார் அப்படின்றவர் 12ஆம் நூற்றாண்டில் எழுதினாரு அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஒரு தமிழறிஞர் வந்து ஆய்வு பண்ணிட்டு 7ஆம் நூற்றாண்டுலேருந்து 17ஆம் நூற்றாண்டு வரைக்கும் இருக்கிற நூல்களெல்லாம் ஆய்வு பண்ணிட்டு கந்த புராணம் வந்து 14ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டிருக்கிற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. குறவன் நம்ம சங்க இலக்கியத்தில் பார்த்தீங்கன்னா குறவன் குரத்தி அவங்க வந்து முருகனை தானே வழிபடுறாங்க. அங்கே வந்து ஒரு விழா எடுப்பாங்களாம். அந்த விழாவில் வந்து ஒருத்தர் முருகன் வேஷம் போட்டிருப்பாராம், வேல் கையில் வச்சிருப்பாராம். வேல் கையில் வச்சிருந்தாலும் அவர் தான் முருகனா நம்ம பாவிச்சுக்கிறது. அவருக்கு மாலையெல்லாம் சும்மா பச்சை கலர் எல்லாம் எளிமையான விழாக்கள் தானே, மாலை போட்டு அவர் அந்த ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஆடி வர்றாரு. ஒரு முத்தவெளி மாதிரி ரெடி பண்ணி வச்சிருப்பாங்களாம், மணல்லாம் கொட்டி வச்சிருப்பாங்களாம். அங்கே வந்து அவர் வந்து ஆடி அங்கே வந்து அங்கே குறவன் குரத்தி அந்த முருகன் 3 பேருமே நல்லா ஆனந்த நடனம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நடனம் ஆடுவாங்களாம். அந்த காலத்தில் இசைக்கருவிலாம் இருக்குன்னா அந்த இசைக்கருவியெல்லாம் ஒலிக்கும், அவங்க பாட்டுக்கு ஆனந்தமாக நடனம் ஆடுவாங்களாம். அங்கே அந்த முருகனுக்காக திணை மாவில், அப்போ தான் இரவில் நடக்கிறது அந்த நடனம், திணை மாவில் ஆட்டை வெட்டி அந்த ரத்தத்தை அந்த திணை மாவில் கலந்து வச்சுருப்பாங்களாம். அதுதான் அந்த முருகனுக்கு பிரசாதம் அப்படி வச்சுருப்பாங்களாம். இது சங்க இலக்கியத்தில் இருக்குது. அப்போ நம்ம எப்படி இதெல்லாம் வருதுன்னா, நமக்கு சமஸ்கிருதம் வந்து எப்பயோ வந்து சேர்ந்துருச்சு தமிழ்நாட்டில். நம்ம தான் சாமானிய மக்கள் தமிழே படிக்க முடியல. எழுத படிக்க தெரிகிறது இப்போ தானே. சுதந்திரத்துக்கு அப்புறமும் சொல்லப்போனால் 70 60க்கு அப்புறம் தான் ஓரளவுக்கு எல்லாரும் படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அதுக்கு முன்னாடிலாம் ஒன்றும் கிடையாது. யாருன்னா மற்ற மக்கள்லாம் நீங்கள் இந்த வேலைக்காக உங்கள் சாதி, இந்த வேலைக்காக உங்கள் சாதின்னு எல்லாம் குலத்தொழில் பார்க்க கிளம்பிடுறோம். படிக்கிறதுக்குனே உரிய மக்கள் மட்டும் படிச்சுக்கிட்டு இருந்த பிராமணர்கள், அதை விட்ட பிள்ளைமார் அவங்க தான் படிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அது மேலே செட்டியார் படிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. இந்த மாதிரி சில குறிப்பிட்ட ஜாதிகாரங்க தான் படிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ வந்து சாமானிய மக்களுக்கு எதுவும் போய் சேரல. அவங்களா பார்த்து என்ன சொல்கிறாங்களோ அதான் நமக்குன்னு இருந்துச்சு. அங்கே வடக்க இருக்கிற சமஸ்கிருத நூல்களை தான் இங்கே எழுதியிருக்காங்க. எப்படி கம்பர் வந்து அங்கே உள்ள நூலை கம்ப ராமாயணத்தை, அதான் அங்கே உள்ள ராமாயணத்தை வால்மீகி ராமாயணத்தை எடுத்து இங்கே தமிழில் கம்ப ராமாயணம் எழுதினாரோ, அதே மாதிரி அங்கே வடக்க என்னெல்லாம் நூல்கள் இருக்கோ அதை எழுதியிருக்காங்க. அதாவது சங்க இலக்கியம் ஸ்கந்த புராணத்துக்கு முற்பட்டது. அது 3ஆம் 4ஆம் நூற்றாண்டு தான் சங்க இலக்கியம் அப்படி சொல்கிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் அதில் திருமுருகாற்றுப்படை அப்படின்னு இருக்கிறது முருகனுக்கான பாடல்கள் உள்ள தொகுதி. அதில் அறுபடை வீடுகளை பற்றியும் பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் முருகன் குமரன்ற வார்த்தை தான் பயன்பட்டு இருக்குது அப்படின்றாங்க. இந்த ஸ்கந்தன்ற வார்த்தை வடமொழி சொல் தான். ஆனால் ரொம்ப காலத்துக்கு முன்னாடியே அந்த சமஸ்கிருதம் பேசுகிறவங்க தமிழ்நாட்டுக்கெல்லாம் வந்துட்டாங்க, எந்த காலத்துலேயே வந்துட்டாங்க. அதனால எல்லாமே கலந்து விட்டது. அங்கிட்டு உள்ள வழிபாட்டு முறை, இங்கே ஏற்கனவே இருக்கிற வழிபாட்டு முறை எல்லாமே கலந்துருக்கு. ஆனால் இப்போ தான் நம்ம ரொம்ப மாறி இருக்கோம். இந்த ஒரு சுதந்திர காலத்துக்கு அப்புறம் தான் நம்ம ரொம்ப ரொம்ப வழிபாட்டு முறையில் மாறி இருக்கோம். அதுக்கு முன்னாடி ஓரளவுக்கு தான் இருந்துச்சு. சமஸ்கிருதம் இந்திய மொழி இந்திய மொழின்னு லட்சம் தடவை சொன்னாலும் தமிழே லேட்டாக தானே படிக்க வச்சாங்க, எல்லாருமே எழுத படிக்க விட்டாங்க. காமராஜர் வந்த பிறகு தான் அவர் மாதிரி ஒரு உணவு திட்டம்லாம் சத்துணவு திட்டம்லாம் கொண்டு வந்து அதுக்கப்புறம் தான் அதுக்காகவே படிக்க வர்ற மாதிரி மக்கள் வந்தாங்க.